Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். படையப்பா திரைப்படத்தின் நீளம் 21,000 அடியை தாண்டியதால் 2 இடைவேளைகளுடன் படையப்பாவை திரையிடலாமா என்று ரஜினி யோசித்தார். ஆனால் கமல் வேண்டாம் என தடுத்தார். 25 ஆண்டுகள் கழித்து படையப்பா ரீலீஸ் ஆகியிருக்கும் சூழலில் படையப்பாவிற்கு டபுள் இன்டர்வெல் விடுவது பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். KS Ravikumar இயக்கத்தில் ரஜினிகாந்த், சிவாஜி, சௌந்தர்யா மற்றும் ரம்யா கிருஷ்ணன் நடித்த படையப்பா படம் 1999 வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ரஜினியின் பிறந்த நாளையொட்டி 12ஆம் தேதி படையப்பா ரீ ரிலீஸ் ஆனது. ரஜினி திரைத்துறையின் 25ஆம் ஆண்டில்தான் படையப்பா வெளியானது. அவர் நடிக்க வந்து இப்போது 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக படையப்பா மீண்டும் திரைக்கு வந்திருக்கிறது. படையப்பா ரீ ரிலீஸ் குறித்து பேசிய ரஜினி, 2.0, ஜெயிலர் 2 எல்லாம் வந்த நேரத்தில் ஏன் படையப்பா 2 செய்யக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு வந்தது. அடுத்த ஜென்மத்தில் உன்னை பழிவாங்காமல் விடமாட்டேன் என்று நீலாம்பரி கூறுவார். நீலாம்பரி என்ற டைட்டிலில் படையப்பா இரண்டாம் பாகத்தை எடுக்க கதையை திட்டமிட்டு வருகிறோம். எல்லாம் சரியாக அமைந்தால் படம் நிச்சயமாக வரும், ரசிகர்களுக்கு விருந்தாக அமையும் என்றார். படையப்பா இரண்டாம் பாகத்தை எடுப்பது பற்றி ரஜினி ஆசையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் படையப்பா தயாரிக்கப்பட்ட நேரத்தில் அதன் நீளம் 21,000 அடியாக இருந்தது. அதனால் 2 இன்டர்வெல் விடுவதற்கு யோசித்தவர் ரஜினி. முத்து வெற்றி படமாகிவிட்டதால் படையப்பா படத்தை இயக்கும் வாய்ப்பு KS ரவிக்குமாருக்கு கிடைத்தது. படையப்பாவையும் வெற்றி படமாக்க வேண்டும் என்ற வேகம் KS ரவிக்குமாருக்கு உண்டானது. நீலாம்பரி கேரக்டருக்கு நடிகை ரம்யா கிருஷ்ணன் சரியாக இருப்பார் என்பதை ரஜினிதான் சொன்னார். ஆனால் KS Ravikumar யூனிட்டில் இருந்தவர்கள் நீலாம்பரி கேரக்டரில் ரம்யாவை நடிக்க வைக்க விரும்பவில்லை. ரஜினியின் விருப்பமே KS ரவிக்குமாரின் விருப்பமாகவும் இருந்ததால் ரம்யா கிருஷ்ணனே நீலாம்பரி ஆனார். அந்த கேரக்டருக்கு நன்றாக பொருந்தியும் போனார். படையப்பா படத்துக்கு AVM ஸ்டுடியோவில் உள்ள பிள்ளையார் கோவிலில் பூஜை போட்டார்கள். பூஜைக்கு முந்தின நாள் KS ரவிக்குமாரின் மகள் யஸ்வந்தி பிறந்த நாள். மறுநாள் பூஜை முடிந்ததும் மைசூருக்கு படப்பிடிப்புக்காக குழு போனது. இதை மனதில் வைத்து யஸ்வந்தியை இப்போது பார்த்தாலும் ரஜினி வாமா படையம்மா என்றுதான் கூப்பிடுவார். மைசூரில் முருகன் கோவில் செட் போட்டு காட்சிகளை படம் பிடித்தார்கள். கோவிலுக்குள் வருகிற மாதிரியான காட்சிகளை AVMஇல் செட் போட்டார்கள். முதல் ஷெட்யூலிலேயே படத்தின் கிளைமக்ஸ் காட்சிகளை எடுத்து விட்டார்கள். சிவாஜி இறந்து போகிற காட்சியும் முதல் ஷெட்யூலிலே படமாக்கப்பட்டது. மைசூரில் கோவில் பின்னணியில் ரஜினி அல்லாத காட்சிகளை எடுத்து கொண்டிருந்த போது ரஜினி கோவில் படிக்கட்டில் உட்கார்ந்து இருந்தார். KS Ravikumar மைக்கில் பேசி காட்சிக்காக நடிகர்களை தயார்படுத்தி கொண்டிருந்த போது கோவில் படிக்கட்டில் அமர்ந்திருந்த ரஜினி, ரவிக்குமார் சார், இதுதான் என் கடைசி படம் என சொல்லியிருக்கிறார். உடனே KS Ravikumar, ஏன் அரசியலுக்கு போறீங்களா என்று கேட்டிருக்கிறார். ரஜினியோ, படையப்பா வெள்ளி விழா கொண்டாடணும், அப்படியானால் தான் அடுத்த படத்தில் நடிப்பேன், இல்லைன்னா இந்த படத்தோட சரி என பதிலளித்திருக்கிறார்.
KS Ravikumar விடாமல், அதுக்கு என்ன சார், சென்னை நகர உரிமை வாங்கி தேவி குரூப்பில் வெள்ளி விழா வரை போட்டிட்டு போறேன் என சிரித்தபடியே சொல்லியிருக்கிறார். ரஜினியும் விடாமல், அப்படியெல்லாம் இல்லை, படையப்பா வசூலில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும், அப்படி நடந்தாதான் அடுத்த படத்தில் நடிக்கிறது பற்றி யோசிப்பேன் என்றார். இந்த உரையாடல்கள் அனைத்தும் ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே நடந்திருக்கிறது. KS ரவிக்குமாருக்கோ கோவில் வாசலில் இருந்து இப்படி வெளிப்படையாக பேசுகிறாரே என்ற கவலை தொற்றிக் கொள்கிறது. படையப்பா ரஜினியின் எதிர்பார்ப்பையும் தாண்டி நீண்ட நாள் ஓட வேண்டும் என்ற எண்ணம் KS ரவிக்குமாருக்கு தீவிரமாகிறது. படையப்பா வெளியான போது அத்தனை வசூல் சாதனைகளையும் தகர்த்து ரெக்கார்ட் பிரேக் செய்தது. பல வருஷம் கழித்து வந்த சந்திரமுகிதான் படையப்பா வசூல் ரெக்கார்டை முறியடித்தது. படையப்பா திரைப்படத்தின் துவக்க விழா நடைபெற்ற போது 1998 அக்டோபர் 29ஆம் தேதி அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி ரஜினிக்கு வாழ்த்து கடிதம் எழுதினார். அதில், my dear தம்பி ரஜினி, ஓராண்டு இடைவெளிக்கு பிறகு நீங்கள் நடிக்கும் படையப்பா திரைப்படத்துக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். புதிய தயாரிப்பான படையப்பா உங்கள் மகுடத்தில் இன்னும் ஒரு வைரமாக திகழும். உங்களின் முந்தைய படைப்புகளைப் போலவே படையப்பாவும் எல்லோருக்கும் அழிக்க முடியாத தடமாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. இந்த முயற்சியில் வெற்றி பெற ஒரு சகோதரனாக முழு மனதோடு வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். படையப்பா தயாரிக்கப்பட்ட பிறகு படம் பார்த்த முதல்வர் கலைஞர் கருணாநிதி படம் முடிந்து வெளியே வந்ததும் மகிழ்ச்சி முகமாய் ரஜினியை பார்த்து, படையப்பா அனைத்து சாதனைகளையும் உடையப்பா என்று வாழ்த்தினார். படையப்பாவிற்கு பூஜை போட்டபோது உங்களின் முந்தைய படைப்புகளைப் போலவே படையப்பாவும் எல்லோருக்கும் அழிக்க முடியாத தடமாக இருக்கும் என கலைஞர் கருணாநிதி குறிப்பிட்டார். படத்தை பார்த்த பிறகு படையப்பா அனைத்து சாதனைகளையும் உடையப்பா என சொன்னார். அது பலித்து விட்டது. சென்னையில் 30 வாரம் ஓடி சாதனை படைத்தது படையப்பா. படையப்பாவை எடுத்து முடித்த போது ஒரு சிக்கல். படம் மொத்தம் 21 ரீல் வந்தது. 21 ரீலையும் பார்த்த ரஜினி KS ரவிக்குமாரிடம், நல்லா இருக்கு, ஆனால் 21 ரீல் வந்திருக்கு, எப்படி குறைக்க போறீங்க என்று கேட்டிருக்கிறார். என்னால் முடிந்தவரை குறைக்கிறேன் என்று KS Ravikumar சொல்லியிருக்கிறார். ஒரு வழியாக 2000 அடியை KS Ravikumar குறைத்திருக்கிறார். அதனால் 19 ரீல் வரை படம் வந்திருக்கிறது. 19 ரீல் படம்னா 2 இன்டர்வெல் விட்டால் தானே சரியாக இருக்கும் என்று ரஜினி சொல்லியிருக்கிறார். படையப்பா தயாரிப்பின் போது ஏற்பட்ட அனுபவங்களை சில ஆண்டுகளுக்கு கழித்து KS Ravikumar பகிர்ந்து கொண்டார். அதில் 2 இன்டர்வெல் விடுவது பற்றி சொல்லியிருந்தார். ராஜ்கபூர் நடித்த சங்கம், மேரே நாம் ஜோக்கர் ஆகிய படங்களுக்கு 2 இன்டர்வெல் வைத்தார்கள். அது மாதிரி தமிழில் படையப்பாவுக்கும் செய்யலாமா என்று ரஜினி யோசித்தார். உடனே நண்பர் கமலிடம் யோசனை கேட்டிருக்கிறார். எக்காரணம் கொண்டும் 2 இடைவேளை வைக்காதீர்கள், அது சரியாக இருக்காது. நீளத்தை குறைக்கும் பொறுப்பை டைரக்டரிடமே விட்டுவிடுங்கள், அவர் பார்த்து கொள்வார் என்று கமல் சொன்னார். இது பற்றி ரஜினி தீவிரமாக சிந்தித்தார். குறைந்தபட்சம் 5 ரீலாவது குறைத்தால்தான் சரியாக இருக்கும். ஆனால் எல்லா சீனும் முக்கியமானவை, உங்களால் 5 ரீல் குறைக்க முடியுமா என்று என்னிடம் கேட்டார். குறைக்கிறேன் சார் என்று அவரிடம் சொல்லிவிட்டேனே தவிர காட்சிகளின் வீரியம் குறையாமல் கதையின் விறுவிறுப்புக்கு பங்கம் நேராமல் 5 ரீல்களை குறைப்பது என்பது எனக்கு பெரும் சவாலாக இருந்தது. என்றாலும் 4 நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக உழைத்து 14,500 அடியாக படத்தை குறைத்தேன். அதன் பின் படத்தை பார்த்தபோது காட்சிகள் குறைக்கப்பட்டது தெரியாமல் படம் விறுவிறுப்பாக இருந்தது. முதல் பிரதி தயாரானதும் AVM AC தியேட்டரில் படம் பார்த்தோம். ரஜினி சார் சில நண்பர்களுடன் வந்திருந்தார். என்னுடன் சில நண்பர்கள் வந்திருந்தார்கள். படம் முடிந்ததும் ரஜினி சார் ஒரு வார்த்தை சொல்லாமல் போய்விட்டார். படம் பற்றி எதுவும் சொல்லாமல் போனதால் எனக்கு இரவு முழுக்க தூக்கமில்லை. ஆனால் மறுநாள் காலையில் நேரில் வரச் சொல்லி ஃபோன் செய்தார். அவரை சந்தித்த போது, நேற்று படம் முடிந்ததும் உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் போய்விட்டேன். நம்ம ரெண்டு பேர் சைடிலும் வந்தவங்க மத்தியில் நான் படம் சூப்பர்னு சொல்லிட்டா அவங்களும் அதையே சொல்லிடுவாங்க. நமக்கு படம் பற்றிய அவங்களுடைய உண்மையான கருத்து கிடைக்காது. என் நண்பர்கள் படம் நல்லா இருக்கு, ஆனால் இதுக்கு எதுக்கு படையப்பான்னு பேரு, நீலாம்பரின்னே வச்சிருக்கலாமே என்று சொன்னாங்க. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. 14 ரீலா குறைத்த பிறகும் குறைத்த மாதிரி தெரியாமல் விறுவிறுவென்று போகுது. உடனே ரீரெக்கார்டிங் ஆரம்பிக்க சொல்லிடுங்க என சொன்னார் KS Ravikumar. கலைஞர் கருணாநிதியின் கணிப்பும் ரஜினி கணிப்பும் ஒரே மாதிரி இருந்ததை ரசிகர்களும் உறுதி செய்தார்கள். படையப்பா சாதனை படைத்தது. படையப்பா திரைப்படத்தின் வெள்ளி விழா 1999 அக்டோபர் 28ஆம் தேதி சென்னை ராகவேந்திரா மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த விழாவில் தான் ராகவேந்திரா திருமண மண்டபம் மக்களுக்கு பயன்பட அறக்கட்டளைக்கு வழங்குவதாக ரஜினி அறிவித்தார். அப்போது பேசிய ரஜினி, விழாவுக்கு என் நண்பர் கமல்ஹாசனை நேரில் சென்று அழைப்பதற்காக அவரிடம் அனுமதி கேட்டேன். தொலைபேசியில் அழைத்ததே போதும், நேரில் வந்துதான் அழைக்க வேண்டுமானால் நாம் 25 ஆண்டு நட்புக்கு என்ன அர்த்தம் என கமல் கேட்டார். 1998ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்கு பிறகு ரஜினியின் மவுசு குறைந்து விட்டது என்றார்கள். உடனே ஒரு படம் நடிக்க வேண்டும் என்று சிலர் ஐடியா சொன்னார்கள். தமிழ் ரசிகர்களின் மனதில் நுழைவதுதான் கடினம். அவர்களின் நெஞ்சங்கள் ஈரமுள்ள இரும்பு நெஞ்சங்கள். அதில் நுழைந்து விட்டால் அப்புறம் வெளியே விடமாட்டார்கள். என் புகழ் சரிந்து விட்டது என்று கூறுவதற்காக நடிக்க மாட்டேன் என்றேன். கல்வி அறக்கட்டளைக்காக ஒரு படம் நடிக்கலாமே என்றார்கள். அது எனக்கு சரி என்று பட்டது. 25 ஆண்டுகள் திரையுலகில் இருப்பது சாதனை அல்ல. என்னுடைய சாதனையாக நினைப்பது என்னை வைத்து படமெடுத்த யாரும் நஷ்டப்பட்டதில்லை என்பதுதான். படம் வெளியாவதற்கு முன்பே படையப்பா சாதனைகளை முறியடிக்கும் என்று தெரிவித்த தமிழக முதல்வர் கலைஞருக்கும் கௌரவ வேடத்தில் நடிக்க சம்மதித்த சிவாஜிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். படையப்பாவின் வசூலில் 3 கோடி ரூபாய் ஒதுக்கி அதன் மூலம் தமிழகத்தின் 40 மாவட்டங்களுக்கும் ஆண்டுதோறும் 40 லட்சம் வழங்குவதாக அறிவித்து வழங்கினேன். 1.25 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்த திருமண மண்டபத்தையும் என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழ் மக்களின் நலனுக்காக வழங்குகிறேன். எனக்கு பிறகு இம்மண்டபத்தின் மூலம் கிடைக்கும் வருவாய் ராகவேந்திரா அறக்கட்டளைக்கு சேர வேண்டும் என்று உயில் எழுதியிருக்கிறேன். இதை வழக்கறிஞர் வரதாச்சாரியிடமும் வழங்கியிருக்கிறேன். என் பணம் அல்ல, ரசிகர்களாகிய நீங்கள் 3 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் என்று சினிமா டிக்கெட்டுக்கு கொடுத்த பணம். இதை இப்போதே உயில் எழுதி வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கலாம். நல்லது செய்ய நினைத்தால் அதை உடனே செய்துவிட வேண்டும். கெட்டது செய்வதை வேண்டுமானால் தள்ளி போடலாம். இதை ஏன் இப்போது மேடையில் அறிவிக்க வேண்டும் என்று கேட்கலாம். உயில் எழுதி வைத்து விட்டால் அதை எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் என் பெயருக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி சபையில் அறிவித்து விட்டால் மாற்ற தோன்றாது என்றார் ரஜினிகாந்த். இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Political Podimas சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.